Hello friends, welcome to Yuva shreem's choice. இப்போ நாம் பார்க்க போகிற ரெசிபி கருப்பு உளுந்து ஹல்வா. கருப்பு உளுந்து 100 கிராம் எடுத்துக்கணும். இதை பேனில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். 7லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் இதை நல்லா வறுத்துக்கணும். இதை வறுத்துட்டு ஆற வச்சுட்டு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். கருப்பு உளுந்தில் கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், இரும்புச்சத்து போன்ற சத்துக்கள்லாம் நிறைஞ்சிருக்கு. கருப்பு உளுந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கும் போது எலும்புகள், மூட்டுகளின் வலிமையை அதிகரிக்குது. கருப்பு உளுந்தில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு பாத்திரத்தில் 100 கிராம் அளவுக்கு பனை வெல்லம் சேர்த்துக்கணும். அதே கப்பில் தண்ணி சேர்த்து இதை கொதிக்க வச்சுக்கணும். வெல்லம் கரைஞ்சதும் இதை ஃபில்டர் பண்ணி எடுத்து திரும்பவும் கொதிக்க வச்சுக்கணும். இது நல்லா திக்காக வரணும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்துக்கணும். இது நல்லா கொதித்து திக்கானதும் இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். 4 பாதாம், 10 முந்திரி பருப்பு எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு இதை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை நல்லா வறுத்து எடுத்துட்டு இதிலையே அரைச்சி எடுத்து வச்சுருந்த மாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்துக்கணும். இப்போது கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருந்த பனை வெள்ளை பாகை இதோடு சேர்த்துக்கணும். ஸ்டவ் சிம்மில் இருக்கணும். இதை 5 நிமிஷம் கைவிடாமல் நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும். கருப்பு உளுந்தில் நோய் எதிர்ப்பு சக்தி ஆற்றல் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சருமத்தை பாதுகாக்கவும் இது உதவுது. இதுக்கு 6 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கணும். இது கிளறி விட்டுக்கிட்டே இருக்கும்போது இடையிடையே 2 ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கலந்துக்கணும். ஹல்வா இப்போ நல்லா திக்காகிக்கிட்டே வருது. இது செய்யறதுக்கு அதிக நேரமும் எடுக்காது. ஹாஃப் அன் ஹவர் இல்லை 20 மினிட்ஸ் தான் ஆகும். இது நெய் விட விட உள்ளே இழுத்துக்கிட்டே இருக்கும். இது நல்லா இழுத்துட்டு நெய் வெளியே வர ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வறுத்து எடுத்து வச்சுருந்த முந்திரி பாதாமை இதோடு சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்து ஹல்வா தயாராகிடுச்சு. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.